இனிய காலை வணக்கம்.
ஓகே டைம் வருமா?
பாமரனுக்கோர் ஆஹ் இல்ல இல்ல pamaranukor paatu puthaiyal அந்த நூலை பத்தி தான் நான் இன்னைக்கு வந்து விமர்சனம் பண்ண வந்திருக்கேன். நான் வந்துட்டு அது பின்னாடி இருந்த கவிதைகளை வந்துட்டு நான் வந்து அதுக்கு பின்னாடி இருக்க கவிதைகளை வந்துட்டு ஆஹ் நான் வந்துட்டு விமர்சனம் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி இருக்கிற கவிதைகள்லாம் ஷாலினி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. ஆஹ் இந்த இதை வந்துட்டு கு கணேசன் அவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், நம்ம கூட்டத்துக்கு அடிக்கடி வர்றவர். ஆஹ் இவர் வந்து ஆஹ் ஒரு புக்கு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, ஒரு புக்கு எழுதியிருக்காரு, அது வந்து விமர்சனம் பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் அது வந்து கவிதை நூலுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் உடனே அந்த புக்கு கையில வந்து வாசித்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு அது வந்து ஒரு பாட்டு புக்கு. அது ஃபர்ஸ்ட் இதுலயே போட்டிருந்தாங்க தலைப்புலயே பாட்டு பாட்டு புதையல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இருந்தாலும் அது கவிதையா இருக்குமோன்னு நினைச்சுதான் படிச்சேன். ஆனா அது ஃபுல்லாமே பாடல்கள், ஆஹ் ரொம்ப அருமையான பாடல்களா எழுதியிருக்காங்க. எல்லாமே என்ன பாடல்களா வர கவிதைன்னு சொல்றதோட எல்லாமே பாடல்கள். அந்த பாடல்கள்ல வந்துட்டு அவரை சுற்றி இருக்கிற மனிதர்களை வச்சு இது பண்றாங்க. அதாவது வீட்டுல இருக்கிற மனிதர்களை வச்சியும் அந்த பாடல்கள்ல ஒவ்வொரு இதையும் கொண்டு வராங்க. ரெண்டாவது அந்த ஊர், அவரோட ஊர் வந்து சாத்தூர், அந்த சாத்தூரின் பெருமை, அதுல இருக்கிற ஆறு, அது அதுல அதை பத்தி சொல்றாங்க. அடுத்து என்ன மெயினா சொல்றதுன்னா தமிழ் தமிழ் மொழியை பற்றியும் தமிழன் பற்றியும் நிறைய வந்து அதுல வந்து கவிதை ஆஹ் பாட்டு பாடல்கள் இருக்குது. ஆஹ் திருக்குறள் திருக்குறள் அதோட பெருமை அதெல்லாம் ஆஹ் சொல்லியிருக்காரு. ஆஹ் அடுத்தது வந்து இசைக்கருவி, இசைக்கருவி அதை அதை சொல்லவே வேண்டாம். எல்லா இதுலயும் அந்த படங்கள் போட்டு இருக்கும் அந்த அந்த புக்குல. ஆஹ் சூப்பர் சூப்பரான படங்கள். அது வந்துட்டு இந்த பழைய காலத்து யாழா இருக்கட்டும், அந்த படங்களும் வர்ற மாதிரி அழகா அந்த புக்கை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு புக்ல வந்து வெறும் புக்கு மட்டுமே என்ன, அந்த புக்ல வந்துட்டு வெறும் சொற்கள் மட்டுமே இல்லாம அதுல படங்களும் மனதை கவர்ற மாதிரி அந்த படங்களும் அமைந்து இருக்குது. ஆஹ் அடுத்தது வந்துட்டு ஆஹ் தீபாவளியை பத்தி சொல்லியிருக்காங்க. தீபாவளிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அதை வச்சு ஒரு பாடல்கள் அமைஞ்சிருக்கு, பண்டிகையை வச்சு.
இந்த குரூப்பில் எடுக்காது.
ஆஹ் அது அடுத்து பார்த்தா தீபாவளிக்கு அடுத்து நெக்ஸ்ட் என்னது, ஆஹ் தீம்பண்டம்.
குரூப்பில்
தீம்பண்டங்களை வச்சியும் அவர் பாடல் எழுதியிருக்காரு.
இந்த டைமில் மட்டும் எடுத்துக்கோ.
நம்ம வந்து யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம், நிறைய பாடல்கள் அந்த மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியல.
டைமை போன மாதம் எடுத்துக்கோ.
ஆஹ் முறுக்கு, அப்புறம் அதிரசம், இதை வச்சியும் பாடல்கள் வந்து அவர் அழகா சொல்லியிருக்காரு.
ஃபோன் பண்ணி அட்ரஸ்
சரி, இது மட்டும் தானா, இது எல்லாமே என்ன ஒரு ஜாலியான பாடல்கள் அப்படி மட்டும் இல்லாம ஏன்னா ஒரு நல்ல இந்த பாடல்களையும் ஆஹ் மத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஆஹ் வாழ்க்கை பத்தின பாடல்களையும் கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான எந்த மாதிரி நடந்துக்கணும், செல்ஃப் டிசிப்ளின் பத்தியும் அந்த மாதிரியான பாடல்களையும் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாமே கலந்த ஒரு புதையல் தான் இந்த இந்த புத்தகம். இது இதை இதை வந்து அவங்களோட இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் சொல்றது வந்து பருவ கோளாறு, அது இதுதான் எனக்கு ஸ்டார்டிங் வந்துட்டு. அந்த பருவ கோளாறுல வந்துட்டு என்ன, அது ஒரு பாடல் தான். கவிதைன்னு சொல்றத விட நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு பாடல்கள் தான். அந்த பருவ கோளாறுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் எப்படி இருக்கணும், நீங்க தடை மாறி போயிடக்கூடாது, அதாவது டீன் டீனேஜர்ஸ் பத்தி சொல்ற மாதிரி தான் அந்த இது வந்து அமைஞ்சிருக்குது. தடம் மாறி போயிடக்கூடாது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துற மாதிரி அந்த பாடல்களை வந்து அந்த இதுல இருந்தா எனக்கு ஸ்டார்டிங்கு அந்த அந்த கவிதையை ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து வந்து வாழ்க்கை சக்கரம். வாழ்க்கை சக்கரம் சொல்லிட்டு வாழ்க்கை சக்கரம்னா வாழ்க்கையை பத்தி எழுதியிருக்காங்களா? வாழ்க்கையை பத்தி எழுதல. அதுல மெயின் அவங்க சொல்றது வந்து உழவு தொழில்.
போட்டீங்களா? போட்டீங்களா?
உழவு தொழில அந்த நெல் அதை பத்தி அந்த பத்தின பாடல்கள் வந்து கட்டமைச்சிருக்காரு, அழகா கட்டமைச்சிருக்காரு. இந்த க இந்த பாடல்களை படிக்கும் போதுல நான் நினைச்சது வந்துட்டு இதை வந்துட்டு ஏஐ மூலம் கொடுத்து ஒரு மியூசிக் உருவாக்கி ஆஹ் பாடி பாடலாமே அந்த மாதிரியான தோணுச்சு. அந்த மாதிரி கண்டிப்பா அவர் ஸ்டெப் எடுப்பார் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி யோசிச்சிருக்கலாம். ஆஹ் ரொம்ப இப்போ ஏஐ மியூசிக் பண்ணிடுது, அதனால அந்த இதை வந்து இந்த பாடல் வந்து அமைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அந்த மாதிரி இருந்துச்சு வாழ்க்கை சக்கரம்ங்கிற அந்த பாடல்.
முப்பதாயிரம் போட்டுருக்காங்க.
அடுத்து வந்து இந்த சாத்தூர் நகர் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அந்த சாத்தூர் நகர் அந்த அங்க ஓடுற ஆறு அதை பத்தியான இதை கட்டமைச்சு ஒரு பாடலை வடிவமைச்சிருக்காரு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபா. ஆனால் அது விலை சொல்லலை. எப்படி போட்டாங்க? முப்பத்தேழாயிரம்.
சமதர்ம சமுதாயம் அப்படிங்கிற கவிதையில வந்துட்டு ஆஹ் தோழர்களே ஒன்று சேருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அது வந்து ஒரு கம்யூனிச கருத்தோட இருக்கிற பாடலா அவர் வந்து அழகா வடிவமைச்சிருக்காரு. அறிவை நம்பு, அறிவை நம்பு இது வந்துட்டு சுயமான சிந்தனை தேவை அந்த மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு ஆஹ் எந்த மாதிரி சொல்றது அறிவுரை சொல்ற மாதிரியான ஒரு பாடலா இது வந்து வடிவமைச்சிருக்காரு. வந்த வந்த வினை தந்த பலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த அந்த ஹெட்டிங்ல உள்ள இதுல உலகம் வந்து பொதுல சுழலுது, உலகம் வந்து எல்லாத்துக்குமே சொந்தமானதுதான். அது வந்து அதுல வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் வந்து கிடையாது, அது மனுஷங்களாகட்டும் மிருகங்களாகட்டும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற இதை வந்து அந்த இது வந்தவினை தந்த பலன் அந்த அந்த இதுல வந்துட்டு அந்த பாடல்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து நான் சொன்ன மாதிரி தமிழ் மொழியை பத்தி நிறைய சொல்றாரு சொல்லுவாங்க. அழிவில்லா தமிழ் அப்படிங்கிற இதுல தமிழை பத்தி, தமிழின் மேன்மை, அது செம்மொழி, அந்த இதுலயே நிறைய ரெண்டு மூணு பாடல்கள் இயற்றிருக்காரு தமிழை வச்சு. அப்புறம் தமிழனை வச்சும் பாடல்கள் வந்து ரெண்டு பாடல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இயற்றிருக்காரு.
இதுலேயே இதுலேயே போட்டு
அடுத்து வந்து திருக்குறளை வச்சு அவர் வந்து எழுதியிருக்காரு சொன்னேன். அதுல வந்து குறள் அமுது அப்படிங்கிற அந்த டாபிக் கீழே அழகா பாடல் வந்து கட்டமைச்சு எழுதியிருக்காரு. இதுவும் இந்த இதையும் பாடலா இது பண்ணா ரொம்ப தொகுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி தோணுச்சு. அறத்துப்பால் பொருட்பால் எல்லாத்தையும் பத்தியும் சொல்லியிருக்காரு. அதாவது திருக்குறள்ல ஷார்ட்டா திருக்குறள் பத்தி ஷார்ட்டா சொன்ன மாதிரி இந்த வந்து பாடல் வந்து அமைச்சு வச்சிருக்காங்க. அடுத்து வந்துட்டு நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அவரை சுற்றி உள்ள மனிதர்கள், அவர் பார்த்து பார்த்து வியந்த மனிதர்கள், அந்த இதுல அவர் மொத இத அதாவது நான் பார்த்த இதுல எனக்கு வந்த இதுல வந்து மொத இதா வந்தது வந்து கீரா. கீராவை பத்தி எழுதியிருக்காரு. ஆஹ் கீராவை பத்தி சொல்ல தேவையில்லை, கரிசல் நாயகன். அவரோட பிறப்பு, அவர் எங்க பிறந்தாரு, அதாவது ஆஹ் கீரா வந்து இடைச்சேவல் கிராமம் அப்படிங்கிற ஊர்ல தான் பிறந்தாரு.
போட்டு ஒம்பது போட்டுருக்காங்க.
அத அதுல ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் என்ன அவரோட வாழ்க்கை பயணம் அந்த பாடல் மூலமா விரியுது நமக்கு.
நம்பர் இருக்கான்னு கேளு.
அடுத்து வந்து அந்த கோபல்ல கிராமம், அந்த அதுல அவர் விருது வாங்கினதோட சொல்லி அந்த இதை வந்து முடிச்சிருக்காங்க அந்த பாடலை. ரெண்டாவது சுரதா சுரதா ஆஹ் சுப்பு ரத்தி ரத்தினம் தாசன், சுப்பு ரத்தின தாசன் அவரை பத்தி ரெண்டாவது அந்த அவரோட கவிஞர், அந்த அவரோட கவி கவிதையோட மேன்மை, அவரோட ஆஹ் சொல் வீரியம், அதை பத்தி எல்லாம் அழகா அதுக்கு அடுத்த பாடல்ல வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து பெரிய இவர் பார்த்து வியந்த மனிதர்கள் இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஆஹ் ஆன ஆட்களை அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுல வந்துட்டு திப்பு சுல்தானும் வருது. ஆஹ் திப்பு சுல்தான் பாடல் வருது. திப்பு சுல்தான் வந்துட்டு என்னெல்லாம் பண்ணாரு, ஆஹ் பெண்களுக்கு ஆதரவா என்ன பண்ணாரு, ஆஹ் ஜாதி மதம் பார்க்காம எல்லாம் என்ன என்ன மாதிரியான ஆஹ் இதெல்லாம் நாட்டு மக்களுக்காக பண்ணாரு அப்படிங்கிற இதெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க அவர் பார்த்து வியந்த மனிதர்கள் அந்த இதுல வந்து. ஆஹ் நெக்ஸ்ட் வந்துட்டு புரட்சி கவி பாரதி. கவிஞர்னாலே அது பாரதி தான். பாரதியாரை பத்தியும் இவர் வந்து சொல்லியிருக்காரு. அது அடுத்து ரெண்டாவது அடுத்த இது அவர் பார்த்து வியந்த மனிதர்கள்ல வரவங்க வந்து வஉசி. வஉசி சிதம்பரம் கப்பலோட்டிய தமிழன். அந்த அவரோ அவரோட பெருமை, அவர் பண்ண இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு அடுத்து ஒரு என்ன ஓட் போட்ட ஓட்டு வீண் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த காலத்துக்கு மிக மிக பொருத்தமான பாடலா அது கண்டிப்பா இருக்கும். ஆஹ் ஊழல் ஊழல்ங்கிறது யார் எந்த அரசியல்வாதியை பார்த்தாலும் அவங்க ஊழல்வாதியா தான் இருக்காங்க. அரசியல்னாலே ஒண்ணு நிறைய பேர் நினைக்கிறாங்க அரசியல்னாலே அது அப்படி கிடையாது, அப்படிதான் அப்படிங்கிற மாதிரியான வீட்டுல பேரண்ட்ஸே அரசியல்னாலே அப்படிதான் அப்படிங்கிற நிலைமையில இருக்கா இருந்தாங்க இருக்காங்க. ஏன்னா அந்த அளவு வந்து ஊழல் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. அதனால ஓட்டு போடுறதே வீண் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம இருக்கோம். முதல்ல ஓட்டு எங்க என்ன ஆச்சுன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு நிறைய வருது. இந்த பாடல்ல வந்துட்டு இப்ப கரண்ட் சுச்சுவேஷனை பத்தி அழகா கட்டமைச்சு எழுதியிருக்காங்க இந்த பாடல்ல. அடுத்தது வந்துட்டு இதெல்லாம் அவர் அவர் பார்த்து வியந்த மனிதர்கள் இதுல வந்துட்டு இந்த பாடல்கள் எல்லாம் வருது. அடுத்து அடுத்து வந்துட்டு அவர் அவரை சுற்றி உள்ள மனிதர்கள், வீட்டுல அவர் அவரை சுற்றி இருக்க மனிதர்கள் அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு நான் வந்து மொத்தம் மூணு தான் பிரிச்சு எழுதியிருந்தேன். அவர் வந்து எந்த மாதிரியான இதுலலாம் என்ன கீழே கொண்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன். அதுலதான் அவரை சுற்றி இருக்க மனிதர்கள், அவர் பார்த்து வியந்த மனிதர்கள், அப்புறம் இசைக்கருவி, பலகாரம், அந்த இது அந்த மாதிரி பிரிச்சிருந்தேன். இது ரெண்டாவது பிரிச்சதுல வந்துட்டு ஆஹ் அவர் பாட்டி புகழ் பாடும் பேரன் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதாவது அந்த பாட்டை அவர் பாட்டியை பத்தி பாடின பாடின பாடல்களா அது இருந்துச்சு. ஆஹ் பாட்டினா விடுகதை சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க, அவங்க பாட்டி வந்து இதெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க பாட்டி அவங்க பாட்டிக்கு புகழ் பாடுற மாதிரியான அந்த பாடல் வந்து அமைஞ்சிருந்தது. அடுத்து மருமகள் அப்படி சொல்லிட்டு, மருமகளுக்கெல்லாம் நான் யாருமே கவிதை எழுதி க பாடல்கள் எழுதி பார்த்ததே கிடையாது.
எழுதி சீக்கிரம் செய்தி சொல்லுங்க.
ஆனா மருமகளுக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு இதுல வச்சு எழுதியிருந்தாங்க.
நம்பர் மட்டும் பதினொன்று.
ஆஹ் அது வந்து நல்லா நிஜமாவே நல்லா இருந்துச்சு. மருமகன், மருமகள், அப்புறம் அவங்க மச்சான், அவங்க தங்கையோட ஆஹ் வீட்டுக்காரர், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கவிதை எழுதியிருந்தாரு. ஆஹ் மருமகன் வந்துட்டு அது அந்த மருமகன்கிற பாடல்ல தான் நினைக்கிறேன் நானு. ஆஹ் அந்த இதுல வந்து என்ன எழுதியிருந்தாங்கன்னா, அவர் வந்து எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாரு என் பொண்ணை அப்படிங்கிற மாதிரியான வேர்டிங்ஸ் வந்து அதை வந்து கட்டமைச்சு எழுதியிருப்பாரு.
போதுமா?
ஆஹ் ஆனா நான் இவங்க ஒருவேளை என்ன அதெல்லாம் எது சீதனை சாரி சீதனை வேண்டாம் சொல்றாங்க, அப்பனா என்ன அந்த எதுவுமே இல்லாம என்ன அந்த வேலையெல்லாம் தன்னோட மகளை செய்ய வச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு அவங்க நினைக்கிறாங்க. இல்ல அவங்க அப்படிலாம் செய்ய வைக்கல, அதனால இவ- கொஞ்சம் இவங்க பூசிட்டாங்க இவங்க மகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காமெடியா வர்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது எனக்கு என்னோட பார்வையில இருந்து பார்க்க அது அந்த மாதிரியான ஒரு நயம் இருக்கிற மாதிரியும் இருந்துச்சு. அடுத்து என்ன எனக்கு நெக்ஸ்ட் வந்து பண்டிகைக்குள்ள போகலாம். இது வந்து நான் அடுத்த இதுல க- தனியா பிரிச்சு வச்சுட்டு பண்டிகைக்குள்ள போறது வந்து ஆஹ் தீபாவளி. ஆஹ் தீபாவளி தீபாவளியை பத்தி அங்க பண்டிகை அந்த இதுல பத்தி எழுதியிருந்தாங்க. ஆஹ் தீபாவளியின் சிறப்பு என்ன, நம்ம எப்படி என்ஜாய் பண்றோம் அந்த மாதிரியான இதை எழுதிருந்துச்சு. அதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டு மத்தாப்பூவை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. மத்தாப்பு எப்படி ஆஹ் இது பண்ற, அது எப்படி வெடிக்கும், அது எப்படி ஸ்பார்க்கிள்ஸ் ஆகும், அந்த மாதிரியான பாடல் இருந்துச்சு. அதாவது இது வந்து ஒரு ஆஹ் மகிழ்ச்சி தரக்கூடிய பாடல் வரியா இது வந்து இது பண்ணலாம். அடுத்து சரவெடி. அடுத்து தீபாவளினாலே சரவெடி தான். பட் அந்த சரவெடிக்கு இப்ப தடைகள் இருக்குது. அதை பத்தின அ- அதை பத்தின லைன்ஸ் உள்ளக்க வந்து வருது. ஆஹ் சரவெடி வந்துட்டு அதுல நிறைய ஏதோ கெமிக்கல்ஸ் வந்து அதிகமா சேர்க்கறதுனாலதான் அதெல்லாம் தடை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியும் ஆஹ் இது நிறைய பேர் ந- இதா இல்லீகலா தயாரிக்கத்தான் செய்யறாங்க சரவெடிய அப்படிங்கிற மாதிரியான லைன் வந்து உள்ளக்க வந்து வருது. அடுத்து ஆஹ் புத்தாடை. புத்தாடை வந்துட்டு போட்டு அதுவும் வந்து ஒரு ஜாலியான ஒரு பாடலா வந்து இருக்குது. புத்தாடை போட்டா நம்ம எவ்வளவு ஜாலியா இருப்போம் அந்த மாதிரியான இதெல்லாம் அஹ் அந்த மாதிரியான இதா வந்துச்சு. அடுத்து நெக்ஸ்ட் வந்து அறிவியல் ஆயுதம் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருந்துச்சு. அந்த அந்த பாடல் கீழே பாத்தீங்கன்னா, நான் உல உலகம் சுழல்றதே அறிவியல்னாலதான், அந்த அறிவியலின் மேன்மை, அது என்ன எல்லாமே சயின்ஸ் தான். இப்ப நம்ம நடக்கிறது கூட பிசிக்ஸ் வந்துரும், கெமிஸ்ட்ரி வரும், எல்லாமே வரும்.
இது ஒரு ரூபா,
அந்த அந்த மாதிரியான இதுல அந்த கவிதையில வந்து அ- அதுல வந்து நிறைய எழுதியிருந்தாங்க உள்ளக.
இது ஆறு எட்டு ரூபா, இது
அடுத்து நெக்ஸ்ட் வந்து அகவை தினம்.
நாலு ரூபா, மூணு,
அது அந்த அகவை தினம்ல வந்து ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, நமது நமது பிறப்பும் வ- விழாவாக மாற நற்பெயர் எடுப்போம் அப்படிங்கிற அந்த லைன் வந்து நிஜமாவே ரொம்ப ரொம்ப செமையான இதா இருந்துச்சு.
ஒன்று ஒன்று மூணு ஆறு, இது ஒரு அஞ்சு, ஒம்பது ரூபா இது ஆறு ரூபா.
ஆஹ் எல்லாரும் யார் யாரும் ஏதோ எத்தனையோ தலைவர்கள் பர்த்டேவை நம்ம கொண்டாடுறோம். அந்த அந்த தலைவர்களை நம்மளும் இருக்கணும்னு நினைக்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து வலியுறுத்துற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்குது. உலக அடுத்து அடுத்த டாபிக் வந்து உலக மறுசுழற்சி தினம். இது வந்து ஆனா நெகிழிய வந்து பேஸ் பண்ணி எழுதப்பட்ட ஒரு பாடல். எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் தான், அது வந்து ஒரு மக்காத ஒரு குப்பை. அதுக்கு பதிலா நம்ம வந்து மஞ்சள் மஞ்சப்பைய யூஸ் பண்றத, அதை எதுக்கு தூக்கி போட்டுட்டோம் இந்த மாதிரி. அதாவது அவங்க வந்து நீங்க கண்டிப்பா இதை யூஸ் பண்ணுங்க, அதை யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி யாரும் சொல்லல. அதாவது அவர் வந்து வற்புறுத்தவே இல்லை, நீ இப்படிதான் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா இதுல வந்து அந்த பெஸ்ட் என்னன்னா அதுதான், உங்களை நீங்க கண்டிப்பா ஆனா உங்களை வந்து வற்புறுத்தாததுதான் அந்த அந்த இந்த பாட்டோட பெஸ்ட் லைன். இது மஞ்சப்பைய வந்து மறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து சகிப்புத்தன்மை. இது வந்து உணர்வுகளை உள்ளுணர்வுகளை பற்றி பேசுற மாதிரியான இதான் என்னோட பார்வையிலிருந்து தெரிஞ்ச ஒரு இந்த பாடல் தான் இது. ஆஹ் கொஞ்சம் சைக்காலஜி ரீதியா போறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அந்த மாதிரியான உள்ளக ரொம்ப சைக்காலஜி ரீதியா போல, பட் மேலோட்டமா சைக்காலஜி ரீதியா போன மாதிரியே இருந்துச்சு இந்த அந்த பாடல் வந்து. அடுத்து தீபாவளிக்கு அப்புறம் கார்த்திகை தீபம் வரும், அதை வச்சு பாடல் எழுதியிருந்தாங்க. கார்த்திகை தீபம் எல்லாரும் வீட்லயும் விளக்கு எரியும், ஆஹ் ரொம்ப ஒளிமயமா இருக்கும். ஆனா அத அதுல வச்சு அதை வந்து வந்துச்சு. அடுத்தது வந்து நிலையில்லா வாழ்வு. இது இது வந்து ஃபர்ஸ்ட் கண்டிப்பா ரொம்ப பேசியே ஆக வேண்டிய ஒரு பாடல். அந்த தலைப்புல அந்த தலைப்பு வந்து நிலையில்லா வாழ்வு. அதாவது இந்த நிலையில்லா வாழ்வுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீனவர்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அவர் அவர்கள் படும் பாடு, மீன் ஒரு நாளுக்கு கிடைக்கும், ஒரு நாளுக்கு கிடைக்காது. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டியானது. சூறாவளி டைம் அப்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். இப்ப வந்துட்டு ஏன்னா நம்ம நம்மளே பார்ப்போம் நிறைய, இப்ப இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நிறைய வருது. ஆஹ் மீனவர்கள் அவங்களோட டே லைஃப போடுறாங்க, எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆஹ் மீனவர்கள் நாங்க கஷ்டப்பட்டு கடலுக்கு போறோம், அது எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது இப்ப நவீன உலகுல. ஆஹ் அந்த அவங்க அதை பார்த்திருப்போம். அதை அதை வச்சு அவங்க வந்து அந்த பாடல்களை வந்து அழகா கட்டமைச்சு எழுதியிருக்காங்க, அவங்க படுற துயரத்தை, மீனவர்கள் துயரத்தை. அடுத்தது வந்து வனமதிர் செம்மை வாழ்வினில் செழுமை. இத இது வந்து இதுதான் கடைசி அவர் எழுதின பாடல் அந்த பா pamaranukor paatu puthaiyal புத்தகத்துல. அந்த கவிதையில வந்து அந்த பாடல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செல்ஃப் டிசிப்ளினை பத்தி பேசியிருக்காங்க. இப்ப வந்துட்டு ஃபாரின்ல அப்படி இருக்குது, ரோடெல்லாம் ஆனா முகம் பாக்குற மாதிரி இருக்கு, இங்க அப்படி இருக்கா, நம்ம ஊர்ல அப்படி இல்ல அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் இங்க லோக்கல்ல சிவ sivakasi குரூப் ஃபேஸ்புக் குரூப்ல எல்லாம் நான் போடுறத பாக்குறேன். ஆஹ் இங்க பாருங்க ரோடு இப்படி போட்டிருக்காங்க, ஒழுங்கான ரோடாவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மேலை நாடுகளோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க. ஆனா மேலை நாடுகள்ல இருக்கிற செல்ஃப் செல்ஃப் டிசிப்ளின் நம்ம நாட்டுல இருக்குதா? அது ரொம்ப பெரிய கேள்விக்குறி. ஒழுங்கா ரோடு போட்டா இவங்க ஒழுங்கா வண்டி ஓட்டுறாங்களா?
ரோடு போட்டாதான் எனக்குலாம் பயமா இருக்குது வண்டியில போறதுக்கு, ஃபாஸ்டா போறாங்க, நம்ம இடிச்சு விட்டுட்டு வேற போறாங்க. இதுவே ரோடு குண்டு குழியுமா இருந்துச்சுன்னா அப்படி யாரும் ஃபாஸ்டா போறது இல்லை. அதுக்கு காரணம் எதுக்கு அந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா, ரோடு அதுக்காக நீ ரோடு போடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஒரு செல்ஃப் டிசிப்ளின் எல்லாத்துக்கும் வேணும். அந்த செல்ஃப் டிசிப்ளினை வலியுறுத்துற மாதிரி இந்த பாடல்களை பாடலை அழகா அவர் கட்டமைச்சிருக்காரு. ஆஹ் இதோட நான் என்ன என்னோட பாடல் விமர்சனம் முடியுது. அடுத்த அடுத்த விமர்சனம் அந்த pamaranukor paatu puthaiyal முதல்ல இருக்கிற பாடல்களை எல்லாம் விமர்சனம் பண்றதுக்கு ஷாலினி அவர்கள் பண்ணுவாங்க.